ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம ஒயர் கூடையெல்லாம் எப்படி பின்னுறோம், என்ன ரேட்டுக்கு சேல்ஸ் பண்ணுறோம், அதை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் பட்டன் அழுத்துருங்க. இந்த ஒயர் கூடை பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது ரூபா சொல்லி நூறுரூபாய்க்கு வந்து கண்டிப்பாக எல்லோரும் வாம்பாங்கங்க. நமக்கு நூறுரூபா கிடைச்சாலே போதுங்க. நம்ம இதில் நாற்பது ரூபா செலவு பண்ணியிருக்கோம். நூறுரூபா நம்மளுக்கு லாபம்னு சொல்லி பார்த்தோங்கன்னா நூற்றி நாற்பது ரூபாய்க்கு விற்கணும். ஆனால் பார்த்தீங்கன்னா நமக்கு அறுபது ரூபா தான் லாபம் கிடைக்கும். ஏன்னா நூறுரூபாய்க்கு மேலே யாரும் வாங்க மாட்டாங்க. அதனால் இந்த சின்ன கூடை பின்னுறதை விட எப்பயுமே இந்த ரெண்டு ரோல் கூடை ஒயர் கூடை பெரிய கூடை பின்னாக்கா நமக்கு நல்லாவே கொஞ்சம் லாபம் கிடைக்குங்க. ஏன்னா அது ஒரே அமௌண்ட்டு, கொஞ்சம் எல்லாம் அதே டைம் தான் ஆகுது. இருந்தாலும் பார்த்திங்கன்னா அதில் வந்து லாபம் கொஞ்சம் நமக்கு நிறையா கிடைக்கும். அதனால் நான் அடிக்கடி ரெண்டு ரோல் ஒயர் கூடை தாங்க பின்னுவேன். நம்மக்கிட்ட பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஆறு பேர் இந்த ஒயர் கூடை பின்னுறாங்கங்க. ஏன்னா அவங்க வந்து எனக்கு பின்னி ஒரு ரேட்டுக்கு கொடுத்துருவாங்க. அதை வாங்கி தான் நான் வந்து நம்ம தனிப்பட்ட முறையில் சேல்ஸ் பண்ணாலும் இல்லை நம்ம கடைகளில் கொண்டு போய் போட்டாலும், கடையில் போடுறோன்னா இப்போ பார்த்திங்கன்னா அது வந்து கம்மியான ரேட்டுக்கு தான் கேட்பாங்க. இப்போ அவங்க வந்து நமக்கு என்ன ரேட்டுக்கு பின்னி தராங்களோ அதே ரேட்டுக்கு தான் கடையில் கேட்பாங்க. அதனால் நமக்கு எதுவும் லாபம் கிடைக்காது. ஏன்னா ஒரு பத்து ரூபாய் இருபது ரூபாய்க்கு வேணால் எக்ஸ்ட்ரா வச்சு அவங்க வாங்கிட்டாங்கன்னா நம்மளுக்கு பத்து கூடை கொடுத்தாலும் நம்மளுக்கு ஒரு இரநூறுபா நிற்கும். அந்த மாதிரி வேணால் கணக்கு பண்ணி நம்ம பண்ணிக்கலாம். இப்போ நம்ம தனிப்பட்ட முறையில் நம்ம ஒரு ஒரு கூடையாக சேல்ஸ் பண்ணால் இந்த கூடை பார்த்திங்கன்னா நம்ம முந்நூறுரூபா சொல்லி ஒரு இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்கலாம். இல்லை இரநூத்தி ஐம்பது ரூபா சொல்லி ஒரு இரநூத்தி முப்பது இரநூத்தி நாற்பது நம்மளுடைய விருப்பம் தான். ஏன்னா நம்ம தான் இதில் முதலாளி, நம்ம தான் இதில் வந்து விலையை வந்து நிர்ணயிக்கிறோம். சில பேர்லாம் பார்த்திங்கன்னா இந்த ஒயர் கூடை பின்னி விற்கிறதுல என்னங்க அப்படி லாபம் கிடைக்க போகுது அப்படின்னு நினைப்பாங்க. அப்படிலாம் இல்லைங்க. எந்த ஒரு வேலையும் நம்ம வந்து அந்த மாதிரி நினைக்கக்கூடாது. நம்மளுக்கு ஒரு சரியான லாபம் கிடைக்க தான் செய்யும் அதில். இப்போ நம்ம பார்த்திங்கன்னா ஒரு பத்து கூடை வந்து பின்னி ஒரு மாதத்துல கண்டிப்பாக பத்து கூடை பின்னலாம். ஒரு கூடை இரநூத்தி ஐம்பது ரூபானா பத்து கூடை வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. தாராளமாக ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மூ மூணாயிரம் நம்ம வந்து சம்பாதிக்கலாம். இது வந்து பன் பின்னி அடிக்கடி பின்னுறவங்களுக்கு பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் சர்வீஸ் ஆகிடும். அதனால் ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு கூடை டக்கு டக்குன்னு பின்னிடுவாங்க. கொஞ்சம் பின்ன தெரியாதவங்களா இருந்தாக்கா மூணு நாள் நாலு நாள் அப்படி ஆக்கிடுவாங்க. அதனால் நம்ம கொஞ்சம் ஸ்பீடாக பின்னோம்னா நம்ம ஒரு மாதத்துக்கு ஒரு பத்து கூடை கூட பின்னலாங்க. அது நம்மளுடைய திறமை தான் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது போல் அடிக்கடி நிறைய கூடைகளை பின்னி நம்ம வீடியோ அடிக்கடி போட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம். இப்போ இதை விட பெரிய கூடை பார்த்திங்கன்னா நாலு ரோல் மூணு ரோலில் கூட இருக்குங்க. அது ஒரு கூடை வந்து ஐநூறுரூபா அறநூறுபா ஆகும். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு நாள் அஞ்சு நாளில் பின்னிடலாம். நம்ம நம்ம இந்த சின்ன சின்ன கூடை பின்னுறதை விட ஒரே கூடையை பெரிய கூடை பின்னிட்டோன்னா நமக்கு அமௌண்ட்டும் கொஞ்சம் அதிகமாக கிடைக்கிற மாதிரி இருக்கும். ஒரு கூடை சேல்ஸ் ஆனாலும் நமக்கு ஐநூறுரூபா அறநூறுபா டக்குன்னு கிடச்சிரும். இதே சின்ன கூடை பின்னணுன்னா நம்ம வந்து நூறுரூபா நூறுரூபா கொடுக்கும்போது ஆறு கூடை பின்னணும். ஆறு கூடையும் பார்த்திங்கன்னா சேல்ஸ் ஆக்குறது ரொம்ப கஷ்டம். நம்ம.
இப்போ என்கிட்ட பார்த்திங்கன்னா இந்த பெரிய கூடை வந்து ஒரு அஞ்சு கூடை இருக்குங்க. சின்ன கூடை வந்து ஒரு ஒரு கூடை தான் இருக்குது. ஒரு கூடை இப்போ கைவசம் வந்து பின்னிட்டு இருக்காங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமாக கொண்டு போய் ஒரு கடையில் கொடுத்தோன்னா அவங்க ரேட்டு வந்து ஒரு ரேட்டு சொல்லி வாங்கிப்பாங்க. நமக்கு மொத்தமாக அமௌண்ட்டு கிடச்சிரும். என்ன பின்னுறதுக்கு ஒரு நாலு நாள் மூணு நாள் அப்படி ஆகும். அதுதான் கஷ்டமே தவிர இப்போ நாங்கள் ஒரு அஞ்சாறு பேர் சேர்ந்து பின்னுறதுனால டக்கு டக்குன்னு எங்களுக்கு நிறையா கூடை வந்துட்டு இருக்குது. சேல்ஸ் பண்ணுறதும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு யாருக்காவது கூடை வேணும்னா கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் அட்ரஸ்க்கு நாங்கள் கொரியர் பண்ணி விடுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.